இந்திய மக்களையும் சட்டத்தையும் பாதுகாக்கும் உயரிய பொறுப்பில் இருப்பவர்கள் காவலர்கள். தங்களுடைய கடமையை அவர்கள் சரிவர செய்வதில்லை, லஞ்சம் வாங்குகிறார்கள் போன்ற எண்ணற்ற புகார்கள் ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவர்களில் சிலர் நம் மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் உயிரையும் மதிக்காது சாதனை படைத்த சில காவலர்கள் பற்றிய தொகுப்பு தான் இது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் களை கட்டியிருந்த சமயம் மும்பையில் கமலா மில்ஸ் வளாகத்தில் ஏராளமானோர் குழுமியிருந்தனர். அங்கு ஹோட்டல்கள், மது விடுதி உட்பட பல்வேறு அலுவலகங்கள் இருக்கின்றன. அங்கே இருந்த ஹை அபவ் என்ற ஹோட்டலில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அங்கே தீ விபத்தில் சிக்கியவர்களை மீட்க தன்னுடைய சக பணியாளர்களுடன் கடினமாக போராடி பலரையும் மீட்டவர் போலீஸ் கான்ஸ்டபிள் சுதர்ஷன் சிண்டே. ஒவ்வொருவரையும் ஏழு மாடி படி வழியாக ஏறி காப்பாற்றியிருக்கிறார். நம்பாலை காவல் நிலையத்தைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் சஞ்சய்குமாருக்கு ஒரு புகார் வருகிறது. பிறந்து நான்கு மாதமே ஆன தன்னுடைய குழந்தை கடத்தப்பட்டதாக ஒரு புகார். உடனடியாக செயலில் இறங்கிய அவர் குழந்தை கடத்தப்பட்டு பதினைந்து மணி நேரத்தில் குழந்தையை மீட்டு அதன் தாயிடம் ஒப்படைத்தார். கடத்தப்பட்ட குழந்தையை தாயிடம் ஒப்படைக்கும் போது தன்னை காப்பாற்றிய காவல் அதிகாரியை பார்த்து அந்த குழந்தை சிரிக்கும். இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாக பரவியது. போலீஸ் என்றால் அதிரடியாக இருப்பார்கள், லத்தியால் அடிப்பார்கள், துப்பாக்கியால் சுடுவார்கள் என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்காதீர்கள். அதையும் தாண்டி கையறு நிலையில் கூட மக்களை காப்பாற்ற ஒரு போலீஸ் என்ன செய்வான் என்று யோசிக்கிறீர்களா? அப்படியானால் இந்த படத்தை பாருங்கள். எவ்வளவோ சொல்லியும் இரண்டு பேர் மட்டுமே பயணிக்க வேண்டிய இருசக்கர வாகனத்தில் ஐந்து பேருடன் பயணிக்கும் இந்த குடும்ப தலைவரை பார்த்து போலீசார் செய்த இந்த காரியமும் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியது. காஷ்மீரில் போலீசாருக்கும் சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கும் இடையில் அடிக்கடி சண்டை நிகழும். பட்பூரா சோக், சோப்ரே ஆகிய இடங்களில் சண்டை பலமாக நடந்து கொண்டிருந்த சமயத்தில் போலீஸ் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். திடீரென்று எதிரணியினர் வீசிய ஓர் வெடி இவர் மடியில் வந்து விழ சற்றும் தாமதிக்காமல் அதனை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தூக்கி வீசி பத்து பேரின் உயிரை காப்பாற்றினார். அவர் பதட்டத்தில் தப்பிக்க நினைத்திருந்தாலோ அல்லது வெடியை அங்கேயே தவற விட்டிருந்தாலோ அங்கிருந்த அத்தனை பேரும் உயிரிழந்திருக்கக்கூடும்.